மனிதருள் புனிதர் புனித பொனவெந்தூர் ஜான் என்பதுதான் இவரது திருமுழுக்கு பெயர். நாலு வயதில் இவரை துன்புறுத்திய கொடிய நோய் புனித அசிசியாரிடம் மன்றாடியதால் புதுமையாக நீங்கி நலம் பெற்றார். பதினேழு வயதில் பிரான்சிஸ்கன் சபைக்குரு மாணவரானார். புனித அக்வினாஸ் தோமையாரும் இவரும் ஒரே நாளில் மறைவல்லுனர் பட்டம் பெற்றனர். பிரான்சிஸ்கன் சபைத் தலைவராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது இவருக்கு வயது முப்பத்தி ஆறு மட்டுமே. பதினாறு ஆண்டுகள் சபை தலைவராக சபையை நன்கு வளர்த்து வந்தார். இவர் சபைக்கு ஆற்றிய தொண்டு எத்தகையதெனில் இவரை இரண்டாம் நிறுவனர் என்று அழைக்கின்றனர். எளிமையான வேலைகளையும் உறுதி தவறாமல் செய்வதில்தான் துறவியின் புனிதம் அடங்கியுள்ளது. சிறிய செயல்களினாலும் இடைவிடாத உறுதி, இதில்தான் உயர்ந்த புண்ணியம் அடங்கியுள்ளது என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்று நாம் பழக்கத்தில் கொண்டிருக்கும் திரிகால மணியும் ஜெபமும் இவரது சபையினருக்கு இப்புனிதர் தொடங்கிய பழக்கத்திலிருந்துதான் இத்தனை நூற்றாண்டுகளாக திருச்சபையில் வேரூன்றியுள்ளது. கீழ்ப்படிதலின் கட்டாயத்தின் பேரில் இவர் அல்பேனாவுக்கு ஆயராகவும் கர்தினாலாகவும் நியமனம் பெற்றார். இரண்டாவது லயன்ஸ் பொது சங்கத்தில் அலசி பார்க்க வேண்டிய பொருட்களை நுணுக்கமாய் தயாரித்து கொடுத்து பெருமை இவருக்குரியது. அந்த சூழலில் கிழக்கத்திய மேற்கத்திய திருச்சபைகளை ஒன்று சேர்த்த பெருமையும் இவருக்கே உரியது. சங்கம் பாதி வழியில் இருக்கும்போது இவருக்கு இறப்பு நெருங்கியது. திருத்தந்தையே இவருக்கு நோயில் பூசுதலை அளித்தார். இறையன்பு, ஜெபம், காட்சி தியானம் இவைகளில்தான் கூடுதலான நேரம் இவர் செலவிட்டார். இவரது தாழ்ச்சி திருத்தந்தை பத்தாம் கிரகோரியார் இவரை கர்தினாலாக உயர்த்தினார். திருத்தந்தையின் பிரதிநிதிகள் இதை அறிவிக்க கர்தினாலின் தொப்பியையும் எடுத்து சென்றனர். பிரான்சிஸில் உள்ள துறவு மடத்தில் புனிதர் அந்த வேளையில் பொது சமையலறையில் உள்கலன்களை கழுவி கொண்டிருந்தார்.
இவரிடம் செய்தியை தெரிவித்தார்கள். உடனே இவர் சொன்ன பதில், இந்த வேலையை செய்து முடித்துவிட்டு நான் வருமளவும் அந்த தொப்பியை அருகிலிருக்கும் மரக்கிளையில் தொங்கவிட சொல்லுங்கள். இரக்கத்தின் அரியணையில் வீற்றிருக்கும் இயேசுவிடம் ஒருவன் தன் பார்வையை செலுத்தட்டும். சிலுவையில் தொங்கும் கிறிஸ்துவை பார்க்கட்டும். அந்த பார்வை பற்றுறுதியுடன், நம்பிக்கையுடன், இறையன்புடன், வியப்புடன், ஆர்ப்பரிப்புடன், புகழ்ச்சியுடன் அமையட்டும். இவ்வாறு அவர் கிறிஸ்துவுடன் கடந்து செல்ல இயலும். புனித பொனவெந்தூர் எங்களுக்காக ஜெபியுங்கள்.